Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட் ஃபாலோ பண்ணுறவங்க, பேட்ச் ஸ்டூடெண்ட், நம்மளோட லைவ் டெஸ்ட்லாம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. ஸோ நீங்கள் இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து பார்க்கும்போது ஸோ கொஞ்சம் வந்து உங்கள்கிட்ட சேஞ்சஸ் நிறையாவே தெரியுது. அதாவது என்னென்னா, கீப் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடவும் நீங்கள் வந்து எல்லாருமே பயணிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ படிக்கிறதுல எது எது எப்படி படிக்கணும், எந்த அளவுக்கு நம்ம தெளிவாக வந்து நோட் பண்ணணும், ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்ட் நம்ம எப்படி வந்து பார்த்தோன்னா படிக்க வேண்டியது இருக்குது. ஸோ கொஷின்ஸ் எந்த ஆங்கிள்லாம் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக கற்றுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஸோ கொஷின்ஸோட தரம் அப்படிங்கிறது டிஎன்பிசியிலேருந்து நமக்கு சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ வந்து லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4ல் வச்சு பார்க்கும்போது ஜிகே செக்ஷன்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்ட்டுமே ரொம்ப முக்கியமாக தான் வந்து நம்ம நோட் பண்ண வேண்டி படிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் ஒரு சில லெசன்ஸுக்கு நம்ம டெப்த்தாக தான் படித்தாகணும், ஓகேங்களா? அதே மாதிரி தான் தமிழும். தமிழ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ரொம்ப முக்கியம். எந்த பாயிண்ட்டுமே இது வந்து சிலபஸில் இருக்குது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கவே கூடாது. அப் டு 12th வரைக்கும் ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்ட் நம்ம வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் அந்த பாயிண்ட்ஸ்லாம் நம்ம வந்து பார்க்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஃபுல் மார்க்குங்கிறது நீங்கள் ஈஸியாக எடுக்க முடியும். ஸோ இதை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம லைவ் டெஸ்ட் கொடுக்கும்போது தெரியுது, ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு வந்து நுணுக்கமாக நீங்கள் எல்லாருமே வந்து படிக்கிறீங்க, அதை ஃபாலோவும் பண்ணுறீங்க, ஓகேங்களா? ஸோ இதை வந்து கீப் ஆன் வந்து கரெக்டாக வந்து பார்த்தோன்னா தொடர்ச்சியாக வந்து நீங்கள் பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்மளுடைய அல்டிமேட் டார்கெட்டே என்னென்னா இந்த 105 நாட்கள் நம்மளோட ஸ்டடி பிளான் ஆல்ரெடி நம்ம கொடுத்துருப்போம், <clears throat> ஓகேங்களா? மொத்தம் வந்து 15 ஸ்கெடியூல், ஓகேங்களா? டார்கெட் ஒன்றே அதுதான், 15 ஸ்கெடியூல், 105 நாள் study plan. 6th to 12th Tamil ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா 6th to 9th GK complete பண்ணிவிடுவோம். 45 உயிர்நாடி லெசன்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். 15 மேக்ஸ் டாபிக் கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ப்ராக்டிஸ் வந்து இந்த 105 நாள்லேயே நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து ஸ்டடி பிளானே மேக் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்தவங்களுக்கு தெரியும். இது அப்படியே தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஒவ்வொரு ஸ்கெடியூலும் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ எப்படி நடக்குதோ இதே மாதிரி 105 நாட்களுக்கும் உங்களுக்கு அந்த டெஸ்ட்டு அது இதுன்ட்டு உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டே இருப்போம். சைட் பை சைட் ரிவிஷன் கொடுப்போம். எங்களோட கோல் என்னென்னா அந்தந்த வாரத்துக்கு நீங்கள் படிக்க வேண்டியதுக்கு என்னென்ன உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் கொடுத்து நம்ம பண்ண முடியுமோ பண்ணுவோம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால தான் வந்து நான் லைவ் டெஸ்ட்டோட டைம் டேபிள் வந்து ஸ்டார்டிங்லேயே அமைச்சிருது, ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம செகண்ட் ஸ்கெடியூல் ஸ்டார்ட் பண்ணும்போதும் நம்ம லைவ் டெஸ்ட்டோட டைம் டேபிள் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிவிடுவோம், ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி நம்ம பேட்சுக்கு ஓகே, நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியும் நம்ம பேட்சில் என்னென்ன கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு ஓரளவு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இல்லை புது பேட்ச், பழைய பேட்ச் எல்லாரும் முடிஞ்சு நம்ம ஃபுல் மாடல் நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ ஃபுல் மாடல் நீங்கள் நல்லாவே என்ன பண்ணீங்க, இந்த லைவ் டெஸ்ட்டோடது வந்து பார்த்தோன்னா யூட்டிலைஸ் பண்ணிங்க. ஃபுல் மாடலுக்கு ரீகால் பண்ணுறதுக்கு யூட்டிலைஸ் பண்ணிங்க. புது பேட்ச் வந்து அந்தந்த ஸ்கெடியூலுக்கு நீங்கள் தயாராகிட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் பக்காவாக தயாராகிட்டு இருக்கீங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்க, ஓகேங்களா? ஸோ இந்த தடவை எல்லாருமே நல்லபடியாக ஃபாலோ பண்ணுறவங்க. ஏன்னா நம்மளுடைய KRISHOBA ACADEMYயில் எனக்கு தெரிஞ்சு, ஓகேங்களா, எனக்கு தெரிஞ்சு KRISHOBA ACADEMYயில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா அந்த எட்ஜ் ஆஃப் the மூமெண்ட்டில் இருக்கீங்க. அதாவது சொல்லுவாங்கள்ல, அந்த 95% நான் வந்து டச் பண்ணிடுறேன், அந்த 5% தான் சக்ஸஸுக்கு, அதுதான் வந்து நான் வந்து நெருங்க முடியாமல் இருக்கேன் அப்படிங்கிறதுல வந்து நிறைய பேர் இருக்கீங்க. அதாவது இப்போ ஒரு 170 மார்க் எடுத்தால் பாஸ்ன்னா ஒரு 165 கிட்ட எல்லாருமே டச் பண்ணிடுறீங்க. ஸோ அந்த மாதிரி மெஜாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க. ஸோ இந்த தடவை எல்லாருமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்கள, உண்மையாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, உண்மையாக கஷ்டப்படுறவங்க, இவங்களெல்லாம் பாஸ் பண்ண வைக்கணுங்கிறதுல நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஒரு சிலதெல்லாம் ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்னால் என்ன, இந்த 3 மந்த்துக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்கள், உங்களை ரிவிஷன் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் இப்போ இருந்து நாங்கள் சைட் பை சைடு நம்ம டீம் வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கு. ஏன்னா அந்த டைமில் அவசர அவசரமாக உங்களுக்கு நம்ம ரெடி பண்ண முடியாது. அந்த டைம் வந்து கையில் இவங்க ரிவிஷன் பண்ண வைக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ண முடியுமோ அதை இப்போ இருந்து நாங்கள் ஒர்க் பண்ணால் தான் அந்த அடுத்த 3 மாதத்துக்கு உங்களுக்கு நாங்கள் வந்து பார்த்தோன்னா பக்காவாக உங்களுக்கு வந்து நாங்கள் ரிவிஷன் பண்ண வைக்க முடியும். ஓகேங்களா? அதனால் படிக்க வைக்கிறதுக்கு இப்போ நம்ம என்னென்ன முயற்சி பண்ணிகிட்ருக்கோமோ இதை இன்னமும் வந்து அதிகப்படுத்திக்கிட்டே தான் இருப்போம். ஓகேங்களா? எந்த இடத்துலையும் குறைவு இருக்காது. அதே மாதிரி ரிவிஷன் அப்பவும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு குறைவே இருக்காது. ஏன்னா ரிவிஷனுக்கு நாங்கள் இப்போ இருந்தே நாங்கள் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், அதுக்கு தேவையானது எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரிவிஷனுங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அப்போ அந்த ரிவிஷனில் எந்த அளவுக்கு உங்களை நாங்கள் தயார்படுத்த முடியும். ஏன்னா இப்போ நீங்கள் 15 ஸ்கெடியூல் முடிக்கும்போது ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருப்பீங்க. அதாவது எல்லா ஸ்கெடியூல் படிச்சிருப்பீங்க, பட் எல்லாமே மறந்த மாதிரி, ஏதோ கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும், ஞாபகம் இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே இன்னமும் ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு தான் அந்த ரிவிஷன். அப்போ அந்த ரிவிஷன் வந்து ஸ்கெடியூல் படிக்கிற வைக்கிறத விடவே இன்னமும் அதிக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நம்ம நிறைய பேர் எக்ஸாம் வந்து கிட்ட வந்து விடுறதுக்கான ரீசன் என்னென்னா அந்த ரிவிஷன் பார்ட் வந்து சரியாக பண்ணாமல் போகிறது தான். படிக்கிறது எவ்வளவோ படிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க, பட் அந்த ரிவிஷன் பார்ட் அப்படிங்கிறது படித்ததை நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், இவ்வளோ நான் ரிவிஷன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது கேட்டால் அவங்களால சொல்லவே முடியாது. நீ எவ்வளோ படிச்சிருக்கேன்னா ஓகே நான் வந்து ஒரு 70% படிச்சிருக்கேன்னு சொல்லுவாங்களே தவிர எவ்வளோ ரிவிஷன் பண்ணியிருக்கேன்னு கேட்டால் கொஞ்ச நேரம் யோசிச்சு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ரிவிஷன் எப்படி பண்ணியிருக்காங்க, சரியாக பண்ணியிருக்காங்களா பண்ணலையா அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. அப்போ அந்த ரிவிஷனை இந்த தடவை உங்களுக்கு நான் பக்காவாக பண்ணி விட்டுட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து நல்ல ஒரு போஸ்டிங் அடிச்சிடுவீங்கன்ட்டு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து உங்களுக்கு நாங்கள் பின்னாடி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ண வைப்போம். ஓகேங்களா? ஸோ சரியாக பயன்படுத்திக்கங்க, அவ்வளோதான். அது யூடியூப் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, இங்கே வரக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரிவிஷன் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கொடுக்கும்போது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அதனால் கரெக்டாக வந்து இந்த 105 நாட்கள் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? அந்த 105 நாள் கொடுக்கக்கூடியதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. இதில் நடுவில் நடுவில் அங்கங்கே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் மிஸ் ஆகிறவங்க, காலியாகிறவங்க, ஸ்டாப் ஆகிறவங்க இருப்பாங்க. ஆனால் அதில் நீங்கள் ஒரு ஆளாக இருந்துடாதீங்கன்னு தான் நான் சொல்கிறது. வருஷம் வருஷம் இதை தானே பண்ணுறோம், ஸ்டார்ட் பண்ணுவோம், கேப் விடுவோம், ஸ்டார்ட் பண்ணுவோம், கேப் விடுவோம். இந்த வருஷம் அதுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. இந்த வருஷம் அது நடக்கக்கூடாது. எல்லா வருஷமும் நடக்கிறது தான், ஆனால் இந்த வருஷம் அது நடக்கக்கூடாது. அதுக்கான ஒரு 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 இது வந்து நல்லாவே தெரியுது எனக்கு. இந்த ஒரு 1 வீக்கில் வந்து அதுக்கான அந்த பர்சன்டேஜுங்கிறது கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். அதுக்காக வந்து எல்லாருமே கூடவே கடைசி வரையும் பயணிச்சுடுவாங்க நம்ம சொல்ல முடியாது. ஆனால் தெரியுது, ஒரு டிஃப்ரெண்ட்டு தெரியுது. ஓகே, ஓரளவு கீப்பான் வந்து ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியுது. ஸோ அதை வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க, ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது, நல்லபடியாக ஃபாலோ பண்ணுங்கள், பாசிட்டிவாகவே மூவ் பண்ணுங்கள், ஓகேங்களா? அந்த பொங்கல்லாம் வரும்போது கொஞ்சம் அந்த ஸ்கெடியூல் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். நான் அது எப்படின்னு உங்களுக்கு நான் ஐடியா நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சைட் பை சைட் வந்து பார்த்தோன்னா நம்ம மேக்ஸ் எல்லாம் வந்து ப்ராக்டிஸ் கொடுக்கலான்ற ஐடியா வச்சுருக்கேன், ஓகேங்களா? அது எப்படி நான் பார்த்துட்டு ஒரு ஐடியா சொல்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் நமக்கு இந்த இலக்கணம் நடத்தி போடணும், உங்களுக்கு ஒவ்வொரு பாடமும் லைவ் டெஸ்ட் வைக்கணும், அப்புறம் கம்பைன் பண்ணி லைவ் டெஸ்ட் வைக்கணும். ஸோ இதெல்லாமே இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இதுக்கு நடுவில் ஷார்ட்கட்டு, இலக்கணம் வீடியோஸு, ஸோ இந்த மாதிரிலாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஓகே, ஒன் பை ஒன்னாக கொடுக்குறோம். மேக்ஸுக்கு சைட் பை சைடு நாங்கள் ப்ராக்டிஸ் வந்து கொடுக்குற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். இந்த வீக்குக்கு எக்ஸிக்யூட் பண்ண முடியல, ஏன்னா இந்த வீக் கொஞ்சம் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒர்க் ஃபுல் ஒர்க் லோடில் தான் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக்லேருந்து கொஞ்சம் வந்து மேக்ஸ் வந்து டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்சம் சம்மு கொடுத்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருக்குது. இப்போ காலையில் ஒரு 5 சம்மு நான் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னா அந்த 5 சம்மு நீங்கள் வந்து ஈவினிங்குள்ளே நீங்கள் போட்டு பார்த்துடணும். ஈவினிங்குள்ளே போட்டு பார்த்துட்டு ஆன்சர் எது எதுக்கு வரலையோ நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. ஈவினிங் வந்து அந்த சம்மரை என்ன பண்ணிடுவேன், நான் உங்களுக்கு அந்த 5 சம்மு வந்து நான் நடத்தி கொடுத்துருவேன். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து கொடுக்கலாங்க மாதிரி ஒரு ஐடியா வச்சுருக்கேன், ஓகேங்களா? பார்க்கலாம், அதை வந்து நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன், பார்க்குறேன். இந்த வாரத்துக்கு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இந்த வாரத்துக்கு நம்ம வந்து சனிக்கிழமை ஒரு சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு மேக்ஸ் இருக்குது, ஓகேங்களா? லைவ் டெஸ்ட் இருக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அடுத்த வாரத்துலேருந்து உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடியதில் டெய்லி 5 5 சம் கொடுத்து ப்ராக்டிஸ் மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த இந்த வீடியோ பதிவு உங்களை அப்ரிசியேஷன் பண்ணுறதுக்காக தான், ஓகேங்களா? ஸோ கீப் ஆன் ஃபாலோ பண்ணிக்கங்க, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிருங்க, ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.